ம்.
இது நெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு நீங்கள் ஒரு 15 லட்சம் கூட உங்களுக்கு லாபம்னு வச்சுங்க சார்.
ம்.
ஆனால் இது ஒரு ஏக்கர் நீங்கள் இது மாதிரி போட்டிங்கன்னா இந்த 400 செடி 400 மரக்கன்று வரும் சார்.
ம். ம்.
ஒரு மரத்துக்கு 4 மரம் 5 மரம் சேர்ந்து ஒரு டன்னு வரும் சார். நம்ம ஒரு டன்னு வந்து பார்த்தீங்கன்னா 20-25 லட்சம் நமக்கு கிடைக்கும்.
ம்.
டிராக்டர் போயிட்டு வரும். அதில் நீங்கள் ஊடு பயிராக தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு 10 வருஷங்க கடலை, உளுந்து, பச்சை பயிர் இது போல் நீங்கள் ஊடு பயிராக தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ம்.
அது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம இன்கம் வந்துட்டே இருக்கும், ரொட்டேஷன் வந்துட்டு இருக்கும்.
ஓகே.
ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 30-35 டன் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும் சார்.
ம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஒரு ஏக்கர். வணக்கம்ண்ணா,
உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மணி சார்.
ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ராக்போர்ட் பயோகிராஃபில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
ராக்போர்ட் பயோகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஹெட் ஆஃபீஸும் பிரான்ச் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் இருக்குது சார்.
ம்.
நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷமாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் சார். விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்மாதிரியான பண்ணை தோட்டம் மாதிரி அப்படி அமைச்சு கொடுத்து வந்துருக்கு சார்.
சரி, ஓகே.
இதை வந்து பார்த்தீங்கன்னா மரக்கன்று வந்து கொடுத்துருக்கோம் சார். தேக்கு, semaram, சந்தன மரம், மரக்கன்று, மா, கொய்யா, சப்போட்டா, அத்தி, எலுமிச்சை இது போல் மரக்கன்று கொடுத்து விவசாயம் என்ன பண்ணுறோன்னா நம்ம விவசாயிகளுக்கு வந்து இந்த மரக்கன்று விலை உயர்ந்த மரக்கன்றுலாம் கொடுத்து விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் வரைக்கும் நம்மளே மெயின்டெனன்ஸ் பண்ணி தரோம்.
ம்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட், கண்ணு எதனா பட்டு போச்சுன்னா ஒரு 1 இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோம். வண்டி வாடகை டெலிவரிலாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடி கேப் வைக்கணும்னு சொல்லி அப்படியே லேண்டு நாமளே அளந்து கொடுத்துருவோம்.
ம்.
விவசாயிகளுக்கு கைடன்ஸ் மாதிரி எல்லாம் சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுப்போம் சார்.
சரிங்க சார். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். நான் ஒரு விவசாயியாக இருக்கேன். நான் ஒரு ஏக்கர் நிலம் வச்சுருக்கேன்.
Okay sir.
இப்போ நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் ஏன் வந்து ஒரு விவசாயத்துலேருந்து இந்த மாதிரியான மரப்பயிர் பண்ணுற மாதிரி ஒரு லாங் டேர்ம் பயிருக்கு நான் வரணும்? ஸோ என்ன காரணம்? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்கிறீங்களா?
Yes sir. நாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் இப்போ 3 மாத பயிர்கள்லாம் விவசாயிகள் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுறாங்க. பட் லாபம் வந்து நம்மளுக்கு இன்கமிங் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்குது.
ம்.
இப்போ ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 20,000 25,000 நம்ம செலவு பண்ணுறாங்க. அது நெல்லுலேருந்து ஆட்கள் கூலி அதிகமாக போயிடுச்சு. ரொட்டவேட்டு அதெல்லாம் போட்டிங்கன்னா ஆட்கள் கூலி எல்லாமே அதிகமாகுது.
ம்.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரக்கன்று போட்டிங்கன்னா ஒரு வாட்டி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ம்.
லாங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் கழிச்சு நம்ம ஒரு தேக்கு வெட்டணும்னா நம்ம ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 15,000 15,000 16,000 கிடைச்சாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மரம் போட்டிங்கன்னா போதும், நம்மளுக்கு கிட்ட லட்சக்கணக்கில் லாபம் இருக்குது சார்.
ம். ம்.
அதில் இது 1 இயருக்கு நெல் பயிர் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 30,000 40,000 கிடைக்கும்.
ம்.
அது இந்த போல் தேக்கு போட்டிங்கன்னா நம்மளுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்மள நல்லா ஃபியூச்சர் நம்மளுக்கு பேஸ் பண்ணி நம்மளுக்கு நல்லா உதவும் சார்.
ம்.
அது நம்ம சொந்த யூஸும் பண்ணிக்கலாம், இல்லை அதர் யூஸும் பண்ணிக்கலாம்.
சரி. ம். ம்.
நல்ல லாபம் இன்கம் இருக்குது சார் அதில்.
சரிங்க சார். எனக்கு ஒரு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த சின்ன, அதாவது நெல் இது மாதிரி வந்து குறுகிய கால பயிர் போட்டு அவங்க லாபம் எடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து நெடுங்கால பயிர் போட்டு எப்படி வரையும் அந்த அந்த லாபம் வரையும் நம்ம சஸ்டைனபிளாக ஓட்டுறது? ஸோ அது வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக தான் நீங்கள் எல்லாருமே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
Yes sir. Sir
ஸோ இந்த மாதிரி நாட்களில் அதிகமான பயிர்களை போடும்போது அவங்க எப்படி அவங்களோட வாழ்க்கை தரத்தை அதிகப்படுத்திக்க முடியும்? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
yes sir. நாம் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கன்று கொடுத்து அதில் நீங்கள் மரக்கன்று மட்டும் நீங்கள் போட வேண்டாம்.
ம்.
அதில் நாங்கள் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி அதிகமாக கொடுத்துருவோம்.
Okay okay.
10க்கு 10 அடி கேப் கொடுத்துருவோம் நம்ம. அப்போ ஒரு டிராக்டர் ரொட்டேஷன் டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 8.2 அடி தான் ஒரு டிராக்டர் போயிட்டு வரும்.
ம். ஓகே.
அதில் நீங்கள் ஊடு பயிராக தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு 10 வருஷங்க கடலை, உளுந்து, பச்சை பயிர் இது போல் நீங்கள் ஊடு பயிராக தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ம்.
அது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம இன்கம் வந்துட்டே இருக்கும், ரொட்டேஷன் வந்துட்டு இருக்கும்.
ஓகே.
அது ஒரு ப்ராப்ளம் சார். மாற்றி மாற்றி கண்டினியூ பண்ணிக்கலாம் சார்.
சரி, ஓகே.
அதில் ஒரு இன்கம் கிடையாது.
ம்.
அது அப்புறம் ஒரு 15 வருஷம் கழிச்சு நம்ம இந்த மரத்தை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம் சார்.
ம்.
அது ஒரு இன்கம் நம்ம அதிகமாக கிடைக்கும் சார்.
சரிங்க சார். ஓகே. இப்போ நான் வந்து ஒரு 5 ஏக்கரா நிலம் வச்சிருக்கேன் அப்படின்னா எல்லாமே வந்து இந்த மாதிரி நெடுங்கால பயிராக போடலாமா? ஸோ என்ன அதை பற்றி தெளிவு.
எஸ் சார், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுபடி போடக்கூடாது சார்.
ம்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கவர்மெண்ட் என்ன சொல்லிக்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் ஒரு விவசாயம் வச்சிருந்தாங்கன்னா 3 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் 3 மாதம் பேர் இது நெல், கடலை, உளுந்து அது மாதிரி ஒரு 3 ஏக்கரும் ப்ளஸ் 1 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கன்று போட்டுட்டு மாவோ கொய்யாவோ சப்போட்டோ அது போட்டுட்டு இன்னும் 1 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா long take crop, forest crop, இது தேக்கு, semaram, சந்தன மரம் இது மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் ஆண்டு வரம் ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ம். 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 ம்.
நீங்கள் ஆண்டு வரமா நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு டைம் இன்கம் எடுத்துகிட்டே இருக்கலாம்.
ம். ம்.
3 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல், சோளம் இது எடுத்துருக்கலாம். ஆண்டுக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மா, கொய்யா, சப்போட்டா இது ஆண்டு வருமானம் எடுத்துட்டு இருக்கலாம்.
ம்.
வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தாண்டிச்சுன்னா நம்ம 15 வருஷம் பதிச்சுன்னா இது தேக்கு வெட்டி நம்ம அறுவடை எல்லாமே ரொட்டேஷன் ஆண்டு வருமானம் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும் சார்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா டைமுக்கும் நம்ம வந்து. சரிங்க சார். ஓகே. இப்போ இன்னும் சரிங்க சார். இப்போ நம்ம ஒரு தோப்புல இருக்கோம், ஆக்சுவலாக ஒரு ஃபாரஸ்ட்டில் இருக்கோம்.
Yes sir.
இது எவ்வளோ வருடங்கள் ஆகுது? இது என்ன வகையான மரங்கள்? ஸோ இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
Yes sir, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேத்துப்பட்டு இந்த தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கிறோம் சார்.
ம்.
இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு ஒரு 10 வருஷம் ஆச்சு சார் இந்த semaram கொடுத்து சார். இது வந்து மரக்கன்று semaram சார்.
ம். ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் கொடுத்துக்கிறோம் சார். 400 மரக்கன்று கொடுத்துக்கிறோம் சார்.
ம். ம்.
வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் ஆச்சு சார். நல்லா ஒரு கை கட்டுப்படியாகிற அளவு இருக்குது சார். நல்லா திக்னஸ் நல்லா இருக்குது சார் நம்மளுக்கு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மரக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு இன்கமிங் சார். இது ஒரு மரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டன்னு கணக்கு தான் சார் எடுப்பாங்க.
சரிங்க சார்.
இது வந்து கிலோ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரம் அப்படியே அப்படியே எடுக்க மாட்டாங்க சார். இது டன்னு கணக்கு தான்.
ம்.
இதில் கீழே இருந்து பார்த்தீங்கன்னா இதோட ஏ கிரேடும், அது பி கிரேடு, அது சி கிரேடு, அது டி கிரேடும் போதும் சார்.
ம். ஆ.
கீழே இருந்து இது வந்து ஏ கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 20 25 லட்சம் கிடைக்கும் சார்.
ஓ, ஒரு டன்.
ஒரு டன்னு சார். ஒரு டன்னு வந்து பார்த்தீங்கன்னா 4 மரம் 5 மரம் சேர்ந்து ஒரு டன் வந்துடும் சார்.
இப்போ இது வந்து எந்த டைம்ல அறுவடை பண்ணலாம்? இது போட்டதுலேருந்து எத்தனாவது வருடங்கள் அறுவடைக்கு ரெடி ஆகும்?
ஏ சார், இது வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைன்றது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் இல்லை சார்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மரம் பெருக்குறது முக்கியம் இல்லை சார். நம்மளுக்கு உள்ளோட நம்ம வைரத்தன்மை வந்துருச்சு, அதான் நம்மளுக்கு முக்கியம்.
ம். ம்.
உள்ளோட வைர ரெட்டிஷ் எந்த அளவுக்கு பாஞ்சுது அந்த அளவுக்கு நம்ம அப்போ ஓகேனா அப்போ நம்ம அறுவடை பண்ணலாம் சார்.
ம். ம். Okay okay. இதில் வகையெல்லாம் எதுவும் இருக்குங்களா?
இது வகையெல்லாம் இல்லை சார்.
ம்.
நாம் வந்து பார்த்தீங்கன்னா நடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 60 வருஷம் 70 வருஷம் அதான் மரம் விதை எடுத்து அது அதிலேருந்து நம்ம பராமரிச்சு நர்சரியில் போட்டு கட்டிங்ஸ் பிளான்ட்டை நம்ம கொடுக்குறோம் சார் விவசாயிகளுக்கு.
ம். ம். ம்.
அது சீக்கிரம் குரோத் நம்மளுக்கு கிடைக்கும் சார்.
சரிங்க சார். இப்போ ஒரு விவசாயிக்கு ஒரு மரம் கொடுக்கறதுலேருந்து உங்களோட சர்வீஸ் என்னென்ன இருக்குது, அதை பற்றி தெளிவாக சொல்கிறீங்களா?
எஸ் சார், அதான் நம்ம விவசாயிகளுக்கு வந்து இது போல் மரக்கன்று நாமளே இப்போ ஃபீல்டு போய் பார்த்து லேண்டை பார்த்துட்டு இது போல் இந்த மரக்கன்று வரும் சார்.
ம்.
நம்ம இது போல் மரக்கன்று கொடுத்து 3 வருஷம் வரைக்கும் நம்மளே பராமரிப்பு வந்து வந்து கவாத்து பண்ணணும், தண்ணி எப்போ பாசணும், எப்போ விடணும், என்ன பண்ணணும், எப்போ உரம் போடணும், அது நம்ம ஆலோசனை 3 இயர்ஸ் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருப்போம் சார்.
ம். ம். ம்.
1 இயர் வரைக்கும் ஏன்னா செடி எதனா பட்டு போச்சுன்னா அது ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருவோம் சார் 1 இயருக்கு சார்.
சரிங்க சார். இப்போ இந்த மாதிரியான இப்போ மரங்களை உற்பத்தி பண்ணிட்டு விற்பனை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவாங்க ஒரு விவசாயி? அதுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்களா நீங்கள்?
எஸ் சார், அது நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம்.
இப்போ கவர்மெண்ட்டில் கூட ஜியோ பாஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
ம்.
அது ஜியோ மூலியமாக அது மூலமாக நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நம்ம கண்ணு வச்சிருந்து 1 இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டா சீட்டை அடங்கலை ஏற்றிட்டுனா அது அப்படியே கவர்மெண்ட் வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்துப்போங்க சார்.
ம். சரி, ஓகே.
சரிங்கண்ணா. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம்னா, இப்போ நம்ம வந்து நெல் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 2 போகம் நடுறாங்க அப்படின்னாலும் மொத்தமாக வந்து வருமானங்கிறது ஒரு 70,000 பக்கமாக வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ சொல்லுங்கள் sir. Okay okay sir. Okay sir.
இதில் செலவுங்கிறது ஒரு 35,000 40,000 பண்ணுறோம். வருடத்துக்கு ஒரு 30,000லேருந்து 35,000 வரையும் லாபம் வருது ஒரு நெல் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா.
Okay sir.
இந்த மாதிரி லாங் டைம் கிராப் பண்ணும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி தோப்புகள், அதாவது ஃபாரஸ்ட் இந்த கிராப் பண்ணும்போது, பணப்பயிர்கள்லாம் பண்ணும்போது இதோட லாபம் எப்படி இருக்கும்? ஸோ அதாவது நெல் விவசாயம் பண்ணும்போது அதுக்கும் இதுக்குள்ள கம்பேரிசன் பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
Yes sir. Okay. நம்ம நெல் விவசாயம் வந்து 2 போகத்து பண்ணிங்கன்னா 70,000 வருது சார்.
ம்
இந்த 35,000 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்கம் நம்ம செலவு பண்ணுறது, நம்ம லாபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 வருது சார்.
ம் ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது வந்து semaram சார். semaram வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 18 வருஷம் நீங்கள் அறுவடை பண்ணிடலாம் சார்.
ம்
இது நெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு நீங்கள் ஒரு 15 லட்சம் கூட உங்களுக்கு லாபம்னு வச்சுங்க சார்.
ம்
ஆனால் இது ஒரு ஏக்கர் நீங்கள் இது மாதிரி போட்டிங்கன்னா இந்த 400 செடி 400 மரக்கன்று வரும் சார்.
ம் ம்
ஒரு மரத்துக்கு 4 மரம் 5 மரம் சேர்ந்து ஒரு டன்னு வரும் சார். நம்ம ஒரு டன்னு வந்து பார்த்தீங்கன்னா 20-25 லட்சம் நமக்கு கிடைக்கும்.
ம்
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இத்தனை மரம் நம்ம வெட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடியிலேருந்து 1.5 கோடி வரைக்கும் நம்ம லாபம் இன்கம் கிடைக்கும் சார்.
ம்.
அது நம்மளுக்கு ட்ரிபிளாகவே கிடைக்கும் சார். நம்ம கிடைக்கும் சார் நம்ம இந்த மரக்கன்றுல.
இப்போ அதாவது இப்போ ஒரு 15 லட்சம் நெல் கிடைச்சாலும் அதோட இன்ட்ரெஸ்டே போட்டாலும் நமக்கு அதையும் தாண்டியான லாபம் தான் நமக்கு கிடைக்குது இல்லை?
எஸ் சார். ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ செலவுங்கிறது எப்படி இருக்கும்? இப்போ ஏன்னா இப்போ நம்ம நெல் ஷார்ட் டைமாக பண்ணுறோம், ஒரு சின்ன குறுகிய கால பயிர் பண்ணுறோம் அப்படின்னா அதோட செலவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
எஸ்.
இந்த மாதிரி நெடுங்கால பயிர் பண்ணும்போது அதோட செலவு எப்படி இருக்கும்?
இதில் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் அப்படி இல்லை சார். செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று குழி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நட்டு விட்டிங்கன்னா போதும் சார். வேப்ப மண்ணாக்கு எருவு, அது எருவு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோவும் வேப்ப மண்ணாக்கு ஒரு 100லேருந்து 150 கிராம் போட்டு நட்டு விட்டிங்கன்னா நம்மளுக்கு க்ரோத் நல்லா கிடைக்கும் சார்.
ம்
வாரத்துக்கு ஒரு டைம் தண்ணி பாய்ச்சிங்கன்னா போதும். தண்ணி வந்து இதில் அதிகமாக தங்கக்கூடாது சார். இதில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வறட்சியான பகுதியில் தான் வளருது.
ம் ஓகே.
semaram பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதி தான். வறட்சி எந்த அளவு வரைக்கும் அந்த அளவு தான் நம்ம வயிறும் பாயும் அதில்.
ம்
அதுக்காக ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வைக்கும் போது வச்சதுக்கப்புறம் ஒரு தண்ணி பாய்ச்சினா அப்புறம் வாரத்துக்கு ஒரு 1 வீக்கில் ஒரு டைம் தண்ணி பாய்ச்சா போதும்.
ம்
அப்புறம் அதோட வளர்ச்சி பொறுத்து நம்ம மாதத்துக்கு ஒரு டைம் தண்ணி விட்டிங்கன்னா போதும், நல்ல ஒரு குரோத் கிடைக்கும் சார். அது அப்புறம் சைடு கிளைகள்லாம் வந்தால் கொஞ்சம் கழிச்சு விட்டிங்கன்னா போதும் சார்.
சரிங்க சார்.
நீங்கள்
இப்போ இந்த மாதிரியான ஆலோசனைகள்லாம் விவசாயிகளுக்கு நீங்கள் எல்லாமே வந்து கொடுப்பீங்க?
எல்லா கைடன்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சரிங்க சார். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ வந்து ஒரு ஏக்கர் வந்து நம்ம செம்மரமோ விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ டன் நமக்கு எதிர்பார்க்கலாம்? எவ்வளோ அந்த மரம் அதாவது நமக்கு கிடைக்கும் அந்த வயிறும்?
வயிறு ஆமாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 400 மரம் வைக்கலாம் சார் ஒரு ஏக்கருக்கு சார். ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 டன் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும் சார்.
ம்
ஒரு ஏக்கர் 1 கோடிலேருந்து 1.5 கோடி நல்லா வருமானம் இருக்குது சார். இது வந்து semaram பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேடு கணக்கில் பிரிப்பாங்க sir.
ம்
A grade, B grade, C grade வரைக்கும் பிரிப்பாங்க சார்.
ம்
ஏ கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 20-25 லட்சம் கிடைக்கும் சார்.
ம்
பி கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15லேருந்து 20 லட்சம் அப்படி கிரேடு கணக்கில் பிரித்து தான் சார் நம்ம கொடுப்பாங்க.
ம் ஓகே,
ஒரு மரத்தில் வந்து 4 கிரேடு பிரிப்பாங்க சார். அது தகுந்த மாதிரி நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும் சார். 1 கோடிலேருந்து 1.5 கோடி வரைக்கும் நம்மளுக்கு வருமானம் இருக்குது சார் நம்மளுக்கு.
ஓகேங்க சார். ஓகே. இப்போ அடுத்தது இப்போ நீங்கள் என்ன மாதிரியான மர வகைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதோடு இல்லாமல் எந்தெந்த பகுதிகளுக்கு கொடுக்குறீங்க? ஸோ அதை பற்றி உங்களோட சர்வீஸ் பற்றி தெளிவாக சொல்லுங்கள் சார்.
Okay sir. Sir நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராக்போர்ட் பயோகிராஃபில் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷமாக விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்மாதிரியான ஒரு பண்ணை தோட்டம் மாதிரி நாமளே அமைச்சு கொடுத்துட்டு அவங்க நல்லா ஒரு விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ண முடியாமல் இருக்காங்க.
ம்
சில பேர் இருக்காங்க.
ம்
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் லேண்டு இருந்தும் அவங்களால விவசாயம் பண்ண முடியல.
ம்
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. அது சும்மா இருக்கிறதால நம்ம அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ் இது போல் மரக்கன்று கொடுத்து அவங்களுக்கு வந்து பராமரிச்சு கொடுத்துறோம் சார்.
ம் ம்.
நாம் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் மரக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு, semaram, சந்தன மரம், மகாக்கனி, இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சர் கிராப், மா, கொய்யா, சப்போட்டா, அத்தி, எலுமிச்சை, இது மாதிரி கன்றுகள்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம். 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 சரிங்க.
3 வருஷம் பராமரிப்பு நம்மளே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம்.
1 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம் சார் நம்மளே.
ம்.
எத்தனை அடி கேப் வைக்கணும் சொல்லணும், அது நம்மளே வந்து மெஷர்மெண்ட்டு நம்மளே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க. சரி.
ஆமாம் சார்.
சரி, ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து ராக்ஃபோர்ட் பயோகிராஃப் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட சர்வீஸ் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களை எப்படி தொடர்பு கொள்வது, அதோட இல்லாமல் உங்கள் சர்வீஸ் வேணும் அப்படின்னா அது எவ்வளோ நாளில் வந்து நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
ஓகே சார், ராக்ஃபோர்ட் பயோகிராஃபில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா சார், உங்களுக்கு எங்கள் மரக்கன்று தேவைப்பட்டாலும் இல்லை ஆலோசனை எப்படி தேவைப்பட்டாலும் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா சார், கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஆலோசனைகள் பண்ணி கொடுப்போம் சார்.
ம். ம்.
தேவைப்பட்டால் அந்த கன்று கூட கேளுங்க சார், நம்ம பண்ணி தரோம் சார்.
சரிங்க சார். எவ்வளோ நாளில் வந்து ஒரு விவசாயிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா பண்ணி கொடுப்பீங்க இந்த கன்றுலேருந்து அதை நடவு பண்ணி முடிக்கிற விஷயங்கள் எல்லாமே?
சார் அது வந்து பார்த்தீங்கன்னா மரம் வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அறுவடை ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பண்ணி தரோம் சார். நம்ம கைடன்ஸ் மாதிரி கூட பண்ணி தரோம் சார்.
ஓகேங்க சார்.
சேல்ஸ் கூட நம்ம தேவை பண்ணி தரோம் சார். நம்ம அதுக்கப்புறம் எல்லாம் இருக்குது சார்.
சரி.
நம்ம கீழே தேவைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ண கான்டாக்ட் பண்ணுங்க சார், நம்ம வந்து பண்ணி தரோம் சார். ஓகே, நன்றி சார்.
ஓகேங்க சார். ஓகே சார். நன்றி சார்.
ஓகே, நன்றி சார்.